நம்ம மக்கள் நவீன டெக்னாலஜி மூலயமா அகற்றக்கூடிய ஒரு துன்பாக்கிய நிலைக்கு ஆகிறோம் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் இலக்காதிரீர்கள் அத்தனை பேர்த்திட்டையும் கோரிக்கையை வைக்கிறீங்க ஒரு சில பேர்த்துக்கு மச்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க இப்ப தாலையவே ஸ்தானத்தை மாற்றுறதுக்கு கிடந்து வளையல் போட சொன்னா இவருக்கு வேலை இல்ல அப்படின்னு சொல்லி போயிருந்தது இதே வந்து கஷ்டமான காரியம் லவ் பண்ணுறத சொல்றதும் திருமணம் மாற சொல்றதும் கஷ்டமான காரியம் எல்லா ஜோசியும் இருக்கும் ஸ்ரீ வாராகி டிவி நேர்கள் அனைவருக்குமே வணக்கம் ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம் இன்னைக்கும் அதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தரதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க திருவண்ணாமலை சாமுந்திரிகா லக்ஷண ஜோதிடர் ஆனந்த ஆழ்வார் சார் அவங்க தான் வாங்க பாக்கலாம் சார் வணக்கம் வணக்கம் எப்படி சார் இருக்கீங்க இப்போ நீங்க இந்த மச்ச பலன் சொன்னீங்கல்ல எங்கெங்க மச்சம் வருதா ஒரு குத்துவதிப்பு அநியர்களுக்காக எங்கெங்க மச்சம் வரதா பலன் இப்போ இந்த கேள்விக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் மச்சம் அப்படிங்கிறது கடவுள் கொடுத்தக்கூடிய ஒரு விஷயம் அந்த மச்சத்தினுடைய இன்னொரு பகுதி என்ன அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படின்னு பேசுகிறேன் எது எதுல அதிர்ஷ்டம் சார் அப்படின்னா குழந்தைகளுக்கு பால் பல்லு பருக்குது இல்லையா அது அதிர்ஷ்டம் குழந்தைகளுக்கு தெத்து பல்லுன்னு சொல்லுவாங்க அந்த கடாப்பல்லோட இருக்கக்கூடியது குழந்தைகளுக்கு எத்து பல்லுன்னு சொல்றதுல உள் பல்லு ஒண்ணு ஒரு பல்லு எத்துட்டு வருதுல இதெல்லாம் அதிர்ஷ்டம் இதெல்லாம் நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு உங்க தாத்தா பாட்டிட்டு கேட்டு பாருங்க அதே போல மச்சக்காரண்ட உள்ளங்கார மச்சம் இருக்குடி நாட்டால புராண்டி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அப்புறம் இந்த கை முட்டில இருக்குது அதுக்கப்புறம் சோல்ல இருக்குது அப்புறம் நாடியில இருக்குது இப்படின்லாம் சொல்லுவாங்க அது ஆனால் இன்னைக்கு நம்ம மக்கள் நவீன டெக்னாலஜி மூலயமா மச்சத்தையே அகற்றக்கூடிய ஒரு துப்பாக்கிய நிலைக்கு ஆகிறோம் ஏன்னா ஒரு சில மச்சம் கெடுதல் அல்ல அனைத்து மச்சமும் உங்களோட ரத்த ஓட்டத்துல இருக்கக்கூடிய வேரியேஷனை மாற்றக்கூடிய தன்மையை இயர்வன் கொடுக்குறான்ங்கிறத உணர மாட்டேங்கிறாங்க அப்ப மச்சமே இல்லாதவங்களுக்கு எப்படி சார் ஒரு காலமும் ஒரு கால ஒருத்தனுக்கு மச்சமே இல்லாம இருக்காது அது இல்லாத எங்கயாவது மறைவு இடத்துல கூட இருக்கலாமே இருப்பதற்கு வாய்ப்புகளே கிடையாது அப்படி ஒருத்தர் மச்சம் இல்லாம இருந்தாலும் அவனுடைய தலைப்பகுதியில மச்சம் இருக்கும் அது வெளியில் தெரியாத மச்சங்களும் நிறைய சொல்லப்பட்டிருக்குது சோ இந்த நிகழ்வு வழியாக உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் இலக்காதிரிகள்னு உங்க அத்தனை பேர்த்திட்டையும் கோரிக்கையா வைக்கிறேன் அது இன்னொன்னு இந்த மச்ச சோதிடம் வந்து எதற்காக கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு சில நேரம் அந்த காலத்துல பெண்கள் வந்து இப்போ வந்து பெண்கள் வந்து ஒரு பெண் மூணு ஆண் ஒரு யானைக்கு சமம் இப்போ அதுவும் கன்னி பெண் வந்து மூணு ஆண் ஒரு யானைக்கு சமம் பார்த்தாலே ஏறி பிஜு கொண்ணுக்கு அப்படிங்கிற தன்மையில ஒரு பெண் இருக்கிறார் அப்ப வந்து ஒரு ஆண் ஒரு ஆணா மூணு முதலைக்கு சமமா ஆச்சான பச்சை தட்டாக்கு முட்டாக்குனு பாச்சக்கின்னு ஒண்ணுமே இருக்காது பிச்சு அப்படி இருப்பாங்க கடந்து அப்ப அந்த பெண் பயப்படுவா அப்படிங்கறதுனாலதான் பத்தா பத்தாவுக்கு வேற மீசையை வேற தான் வச்சிருப்பாங்க கிருதா வேற கதா வச்சிருப்பாங்க அப்படிங்கிறப்போ அவளுக்கு ஆறுதல் சொல்லுவதற்காக வீட்டுக்காரருக்கு காதோரத்துல வர ஒரு மச்சம் இருக்குது அவன் வந்து பொண்டாட்டிக்கிறேன் கொஞ்சம் முன்கோவ காரண்டி அப்படின்லாம் அந்த சொல்லி கொடுப்பாங்க அந்த பெரியோர்கள் சோ அவ வந்து அந்த கணவரை பழகின பிறகு நாயா தெரியல அது அடுத்த விஷயம் அதுக்கு முன்னாடி அந்த ஒரு நாள் பண்பை கொடுக்கக்கூடியதும் மச்சம் ஆண்களுக்கு பெண்களுக்கு மச்சமாகப்பட்டது என்னன்னா தன்னுடைய குணநலன்கள்ல இருந்து தன்னுடைய இலக்குல இருந்து விலகாத ஒரு தன்மையை இந்த மச்சம் உள்ள பெண்கள் உறுதியா அடைவாங்க அது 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 எங்க வேணா மச்சம் இருக்கட்டுமே காதுல இருக்கட்டும் மூக்குல இருக்கட்டும் கண்ணு மேல இருக்கட்டும் எல்லாத்துக்குமே பிடிவாதம்ங்கிறது இருக்கும் எனக்கு இந்த கலர் தான் இருக்குங்களா இருக்கும் ஆனா ஒரு இலக்கை நான் இதை அடைஞ்சே தீர்வேன் அப்படின்னா ஜாதகம் கிரகங்கள் பிறந்த நேரம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த இலக்கை அடையக்கூடிய இந்த மச்சம் ஏற்படுத்தும் அதனால அந்த மச்சத்தை சொல்லப்பட்டிருக்குது முன்னோர்கள் வந்து பெரும்பாலும் சோல் மேல் பகுதியில் அதிகமாக இருக்கும் பின்னங்கலத்துல ஆஹ் முதுகுல இதெல்லாம் அதிகமா இருக்கும் ஒரு சில விதத்துக்கு வந்து கால் பகுதியில இருக்கும் இது அதிர்ஷ்டவசமாதான் இடது கையிலயோ வலது கையிலயோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு பேருக்கு எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஒரு சில பேருக்கு மச்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க கடந்து ஆனா அவங்கள பாக்குறவங்களுக்கு எல்லாம் பார்த்தா தடி மச்ச கருடி அது கடும் கோவம் பண்றாடி நம்மளை கணிச்சிருவாடி நம்மளை பார்த்து ஏதாவது சொல்லிட்டானா பம்புடா நம்ம கதை தெரிஞ்சு போயிடும் மச்சத்தை பார்த்து பயப்படாத ஆண் யாருமே இல்ல அப்படி இருந்தா நான் அந்த தொழிலே விட்டுறேன் நான் நீங்க சொல்ற விஷயம் வந்து எனக்கும் தெரியும் ஏன்னா நிறைய படங்கள்லயும் நிறைய பேச்சு வழக்கிலயுமே சொல்லுவாங்க என்னன்னா அவன் மச்சக்காரண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கேள்வி ஏன் அந்த மச்சம் இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகமான பெண்கள் வந்து ரசிகர்களா இருப்பாங்களா ஊந்தல் சக்திக்கா உள்ளது அந்த காலத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா விவசாயம் நீடு எட்டு பிள்ளைகள் ஏழு பிள்ளைகள் அக்கா தங்கச்சியை கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்புறம் இவனுக்கு வந்து வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப இருக்கிற மாதிரி வெளி உலகத்துல இப்பெல்லாம் சினிமா படம் பார்க்க வேணாம் சும்மா பாரிஸ் ரோட்ல போயிட்டு வந்தாலே கல்யாண ஆசை வந்துடும் பத்து வயசு பிள்ளைக்கு பாரிஸ் போற ரோட்ல பத்து வயசுக்குள்ள நடந்து போயிட்டு வந்தாலே அவனுக்கு கல்யாணம் ஆசை வந்து மறைமுகமாக பொறுத்து அவன் எப்படி வேணாலும் உடை குடுத்திட்டு போகட்டும் அப்போ அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது அப்ப அவன் என்ன செய்யறான் அவனுடைய மென்டாலிட்டி வந்து அந்த திருமணத்தை பாக்கியத்துக்கு வராது திருமண யோகம் அவன் ஜாதகத்துல இருந்தாலும் ஏற ஓட்டணும் பயிர் பார்க்கணும் டிராக்டர் ஓட்டணும் வீடு வாங்கணும் அம்மா வாங்கணும் அக்காவை கட்டி கொடுத்தேன் வீட்டுக்காரன் அடிக்கிறான் இப்படியே அவன் ரோடிக்கு போறப்ப அவன் திருமணத்துக்கு தள்ளப்பட மாட்டான் அவனுக்கு ஒரு ஆசை சக்தியை ஊட்டுவதற்கு இப்ப ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க தோழிகள் இருக்கிறாங்கன்னா இப்ப இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஓப்பனா அப்ப பேச முடியாது தோழியா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் நாசுகாவும் ஒரு சுசு தம்மியாதான் ஒரு விஷயத்த எடுத்து சொல்ல முடியும் அதனால அவன் என்ன சொன்னான் உனக்கு மச்சம் இருக்குன்னு அதை வச்சு உனக்கு கயிறை தூத்துவது பாத்துக்கிட்டே உனக்கு மூணு பொண்ணு சுத்துவோம் உன அந்த பொண்ணு பாக்குது அப்படிங்கிற அந்த தன்மையை அவனுக்கு கொடுப்பதற்காக ஏற்படுத்தக்கூடிய தன்மையை தவிர எனக்கு தெரிஞ்சு மச்சம் இருக்குன்னா எல்லா பொண்ணும் உடுந்த அடிச்சு ஓடிடுவாள் ஏன்னா ஐயோ பாக்குறக்கே முரடனா இருக்கேன் இவனுக்கு மச்சை வேற இருக்குது என்னம்மா ஆள் இப்படி இருக்கிறான்னு தான் கேட்பாங்களே தவிர என் வீட்டுக்காரனுக்கு மச்ச இருக்குன்னு எப்ப சொல்லுவான்னா கல்யாணம் ஆகி ரெண்டு புள்ளை பத்த பிறகுதான் ஏன்னா இப்ப அடிமையாயிருப்பேன் அவளுக்கு கிடையாது அப்பதான் என் வீட்டுக்காரனுக்கு மச்ச இருக்குன்னு எந்த பொண்ணும் ஊக்கமா சொல்ல முடியுமே தவிர சோ இது எல்லாமே முன்னோர்கள் நாசுக்காக வழி அமைக்கப்பட்டது நம்ம ஒன்னோட ஒன்னு குழப்பிக்கிறோம் மச்சத்துக்கான பலன்கள் நிறைய சூப்பரா சொல்லி சோ இப்ப வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா நான் வந்து ஒருத்தருடைய முகத்தை பார்த்தே வந்து அவங்க எப்படி என்னன்றத சொல்லிருவேன் அப்படின்னா இப்ப நீங்க அவங்களை வந்து கேரக்ட் கேரக்டர் வைஸ் அனலிசிஸ் பண்ணுவீங்களா இல்ல அவங்க ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவீங்களா இல்ல கேரக்டர் வைஸ் அனலைஸ் பண்றது வந்து துரோகம் அது நான் வந்து என்னுடைய பெண்ணா நான் பாக்குறேனோ இல்லையோ கடந்து ஆஹ் தெய்வம் சொல்லாதது கணவர் சொல்லாது அம்மா அப்பா சொல்லாது கூட பிறந்தவங்க சொல்லாதது ஒரு தோழி கூட சொல்ல முடியாத ஒரு ஜோசியக்காரன் சொல்லுவான் அவதான் தான் உண்மையான ஜோசியர் அப்போனா அவ கிட்ட ரொம்ப அவங்க என்கூட்டிக்கு ரொம்ப அந்த ரங்கமா இருக்கும் அந்த ரங்கம்லையும் ரொம்ப இன்ட்ருடியா இருக்கிறவங்க அப்படி இருக்கிறப்போ அவங்களுடைய கேரக்டர் தெரிஞ்சுக்கிறதோ அல்லது அவங்க கேரக்டர் வெளியில சொல்றதோ அந்த பிறவிக்கு செய்யக்கூடிய துரோகம் என்னுடைய இதுல நான் அந்த மாதிரி பண்றது பண்றதில்ல பட் என்னுடைய கடமை வந்து என்னன்னா இவளுக்கு மூக்கு மேல கோபம் வரும் அப்போ இவள இவாளுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு இது இருந்தாலும் இவ இப்ப சொல்லுவாங்க கோவக்காரன்னா உணவுல நடக்கும் ஒரு குழந்தை கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னா வளகாப்பு நடத்துறாங்க அழகுக்கல்ல இந்த மணிக்கட்டுன்னு உரசி உரசி கிளு கிளுன்னு சவுண்ட் வரும் பொழுது அந்த குழந்தை உள்ள எங்கிட்ட ஆசிலேஷன் ஆகி திரும்புமா கடந்து அப்ப அது வீட்டு வேலை செஞ்சாலும் செய்யாதனாலும் ஒரு சுக பிரசவத்தை கொடுக்கும் ஒரு முகம் எல்லாம் உருண்டு திரண்டு ஒரு அழகை கொடுக்கும் அப்படிங்கறதுக்காக அந்த வளையல்லு வச்சாங்க அது ஒரசறதுக்கு பேர் மணிக்கட்டுன்னு வச்சாங்க ஆண்களுக்கு வாட்ச் வச்சிருக்கிறாங்க அது இடது கையில தான் அவனுக்கு அந்த ஹார்ட் சம்மந்தப்பட்டது இருக்குது அப்ப அந்த ஒரு கனமான ஒரு பகுதி இந்த மணிக்கட்டுல உரசிக்கிட்டே இருந்துச்சுன்னா அவன் எப்பயுமே நெஞ்ச தொட்டு பாக்குற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீலா இருக்கும் எதையும் உணர்ந்து பார்ப்பான் இல்லன்னா வார்த்தையை கொட்டிடுவான் அப்படின்னா இது அமைச்சு வச்சாங்க கடந்து இந்த வளையல் கிளிகளுன்னு கேட்குற ஆறு ஏழு மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தை இப்படி திரும்பி அப்படி திரும்பி உருண்டு திரண்டு வரும் பொழுது வெளியில் வரும் பொழுது அது ஒரு அழகா வந்துடும் சப்போஸ் தலை நீளமாகவோ மூக்கு நிலமா இருந்தா உங்க வீட்டுல ஆயா பாட்டிட்ட கேட்டு பாருங்க முரத்துல போட்டு அந்த குழந்தைய உருக்க தாயையெல்லாம் உருக்கி விடுவாங்க காதெல்லாம் தேச்சு விடுவாங்க சோ அதெல்லாம் பொண்ணாம இருக்கணும்னா இந்த வளையல் போட்டா அது நடந்துடும் அப்படின்னு இப்படி ஒவ்வொனுக்கும் ஒரு இதிகாசங்கள்ல விளக்கங்கள் இருக்கிற மாதிரி இது எல்லாத்துக்கும் சாமுத்திரிகா அந்த வலையில கூட நாங்க கணக்கா போட சோ உங்களுக்கு கர்ப்ப வேலை டிஃபிகல்ட் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா ஏ உனக்கு கர்ப்ப வேலை டிஃபிகல்ட் இருக்குன்னு சொல்ல மாட்டோம் கடந்து பட் ஆனா வந்து நீங்க இந்த வளையல்ல எத்தனை எண்ணிக்கையில போடும் பொழுது அது உங்களுக்கு டேலியாயிரும் அப்படின்னு இப்ப தாலையவே ஸ்தார்ந்த மாற்றுதுங்க கிடந்து வளையல் போட சொன்னா இவருக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி போயிருங்க கிடந்து சோ அஹ் நீங்கள் நாகரீகமாகவும் பேரழகியாவும் இருக்கணுங்கிறதுதான் இந்த சாமுத்திரியாவுடைய எண்ணம் ஐ மீன் என்னோட எண்ணமும் அதுதான் ஆனா அதே நேரத்துல பாரம்பரியத்தை மாறினால் நீங்கள் நோயற்றும் மிகப்பெரிய பேரறையாகவும் ஆயுளுமுடும் இருப்புதீங்களே அப்போ உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் சுத்தி வருவாங்க இந்த நாடும் பெருமை கொண்டுமேங்கிறதுதான் என்னோட அளப்பிரியாத ஆசையும் ஆர்வம் சோ அத இத பாக்குற எல்லாரும் முடிஞ்ச அளவை நடமுறைப்படுத்துங்க நடைமுறைப்படுத்தணும்னு உங்க அத்தனை பேர் பாதத்தை திட்டம் கேட்டுக்கிறாங்க கண்டிப்பா சரி இப்போ வந்து மச்சபலன் பத்தி பேசிட்டேكم முகத்தை பார்த்து வந்து ஜாதகம் சொல்றத பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லையா சோ இப்போ வந்து நீங்க யாராவது நேர்ல வந்தால தான் ஜாதகம் சொல்லுவீங்களா இல்ல அவங்க இல்ல அவங்களோட ஃபோட்டோ இருந்தாலே போதும் அப்படின்னா நீங்க அதுக்கு ஜாதகம் கேள்வி நீங்க வந்து பெரும்பாலும் போட்டோ அப்படிங்கறது பேரே புகைப்படம் அர்த்தம் என்னதான் நீங்க ஐபோனை செல்வா எடுத்தாலோ நாங்கள் கே பார்க்கக்கூடிய பார்வையில் அது தட்டுப்படவில்லை என்றால் எங்களுக்கு சந்தேகமாயிரும் அதனால நீங்கள் நேர்ல தான் வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை ஐ மீன் நீங்கள் வீடியோ காலில் வரும் பொழுது நாங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியும் இப்போ எல்லாமே ஆன்லைனாக போயிருச்சு ஸோ நீங்கள் வந்து இதுல ஒன்றும் ஒளிவு முறை வீடியோ காலில் நான் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம் நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சிடலாம் சார் நீங்க ஜிபேல போட்டு விட போறீங்க கிடந்து ஸோ நீங்க வீடியோ காலில் வரும்பொழுது நாங்கள் சொல்லுவோம் அம்மா உங்கள் கிட்ட இப்படி கொண்டு போங்கம்மா உங்க கை இப்படி காமிங்கம்மா அவன் போட்டோல அப்படின்னு சொல்றப்ப உங்களுடைய வேலை எளிமையா முடியும் ஸோ புகைப்படத்தில் பார்க்கலாம் என்ன பொறுத்தளவு அவ்வளவு அக்யூரிட்டியாக வர்றது வாய்ப்பேர்கள் எல்லாம் பார்த்துட்டு புகைப்படத்தை மட்டும் அனுப்பிச்சு விட்டுட்டு சொல்லணும்னு சொல்லி ஏமாறக்கூடாது ஒரு தொழில ஒளிவு முறைவே இருக்க கூடாது அதுதான் இந்த தொழிலும் இந்த சேனலையும் நான் ரொம்ப லவ் பண்றேன் இது என்னுடைய தலையாய என்னுடைய அதனால இப்பயே நான் அதை ஓப்பனா சொல்லிடுறேன் தவிர்க்க முடியாதவர்கள் புகைப்படத்தை அனுப்புங்கள் பட் கைரேகையில வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பையனுடைய சம்பாத்தியம் எப்படி இருக்கு அவன் அந்த கட்டு சம்பாதிப்பது கடினம் அல்ல கட்டுப்படுத்துவது சேமிப்பது கடினம் அது சோ அந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்புறம் கை கை கைப்பிடிச்சாலும் உற்றாதுன்னு சொல்றோம் ஏன் அப்படின்னா அந்த கை கை பிடிக்கக்கூடியவள் அப்படிங்கிற மனைவின்னு அர்த்தம் திருமண காலத்துல ரெண்டு கையும் வச்சு நம்ம இது பண்றது தன் கை பிடித்து வரக்கூடிய அந்த பெண்ணை இவன் கடைசி முடிக்க காப்பாற்றக்கூடிய கூடிய ரேகை இருக்குதா அது பொருளாதாரம் மட்டுமல்ல தானியங்கள் அந்த காலத்துல தானியங்கள் சேர்த்து வச்சு பயிருக்கு போடுவாங்க தானியங்களை பண்ட மாற்று முறை பண்ணுவாங்க அந்த அமைப்பு இருக்குதா அப்புறம் இந்த பொண்ணு வந்த நேரமோ இந்த பையன் வந்த நேரமோ அவனுடைய ஆயுள்ல எது குறை வந்துருதா ஏதாவது ஊனம் ஆயிடுவானா ஒரு ஆக்சிடன்ட் ஆயோ எதுவோ சோ இதெல்லாம் கைரேகையில கணிச்சிடலாம் எதை எதற்கு எப்படி பயன்படுத்தணும்னு பாருங்க இது எதுவுமே இல்லை அப்படின்னா சாமுத்திரிகா பாருங்க சாமுத்திரியாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குழப்பமா இருந்தா உங்களுடைய உண்மையான ஜாதகத்தை பாருங்க அதுலேயே எல்லாமே அடங்கிரும் அந்த ஜாதகத்திலயும் ஒரு ச குறைபாடுகள் அல்லது ஜாதகத்திலயும் எனக்கு நடக்கல சார் அப்படிங்கிற பட்சத்துல என்ன பொறுத்தளவு சாமுத்திரியா உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் பிளேயர் ஆகும் அஹ் எந்த சாமுத்ரியனால நான் சொல்ல வருது என்னன்னா நிறைய காலத்தாமத திருமணம் பெண்கள் காத்திருக்கிறாங்க அவங்களுக்கு ஆமா அது உண்மைதான் அந்த காலத்தாமத திருமணம் எந்த பெண்களுக்கு இனிமே இருக்க கூடாது அது டயத்திலே திருமணம் ஆகணும் அதே போல நிறைய ஆண்கள் முதர் கன்னியர்களாக அந்த தன்மையும் மாறணும் அப்படின்னா அதற்கு வந்து இந்த சாமுத்திரியா பெருசும் பயன்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம் உங்க ஜாதகம் பயன்படும் இதுக்கும் அதுக்கும் சலிச்சது அல்ல ஒரு கண் ஜாதகமாக இருந்தாலும் ஒரு கண் சாமுத்திரியாவும் மீதி எல்லாம் அதனுடைய உட்பிரிவாக தான் அடங்கும் அப்படிங்கிறது என்னுடைய பிரதானமான வாதம் இது ரெண்டுக்குமே அப்ப வித்தியாசம் இருக்கா சார் ஜாதகத்துக்கும் சாமுந்திரிகாவுக்கும் வித்தியாசம் இருக்கா சாமுத்திரியால இருந்து வந்ததுதான் ஜாதகம் என்ன பொறுத்தளவு

இதோ இந்த வராய் அம்மனால நாங்கள் சராசரியான நிறைய திருமணத்தையும் நிறைய டைவர்ஸ் கேஸையும் நாங்கள் சரி பண்ணி கொண்டுதான் இருக்கிறோம் அந்த அன்னையினையும் அந்த அண்ணாமலையருடைய அருளோடையும் ஆனால் காசு பணத்துக்காக செய்வதல்ல இந்த கலையை அஹ் எங்களுக்கு பின்னாடி யாராவது பயன்படுத்த வேண்டுமே தவிர இந்த கலை அழிந்திடக்கூடாது அதற்கு எங்களுடைய நேர்மையும்

திருமணமாக சொல்றதும் கஷ்டமான காரியம் எல்லா ஜோசியும் இருக்குமே இது சொல்றதுனால சில பேருக்கு வருத்தம் இருக்கலாம் நான் உண்மையைதான் சொல்றேன் கடந்து அது பெரிய சீப் ஜோசியரா கூட இருந்துடலாம் பெரிய பெரிய வல்லுநர்களாரா இருக்கலாம் அதை கணிக்கிறதுல கஷ்டம் ஏன்னா தன்னுடைய இன்னொரு பகுதியை எந்த ஆணும் பெண்ணும் காட்டிக்கொள்ள கொள்ள மாட்டான் அது திருமண காலகட்டத்தில் மட்டும் அந்த ஒரு பிடிவாதத்தை கடவுள் கொடுத்திருக்கிறான் உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தா அவங்களோட கூட பிறந்தவங்க அதனால அல்லது படிப்பு விஷயமா லேட் ஆயிருக்கும் இல்ல நீ குறைங்க குருட்டு புத்தி இல்லாதான் லேட் ஆயிருக்கும் இந்த எல்லாம் நான் ஏன் பேசுறேன்னா சாமுத்திரியா பேசுறப்ப தானாவே அந்த வேர்ட்ஸ் வந்துரும் அதை சரி பண்ணிடலாம் நீங்க கேட்டதுக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ண முடியாம சாமுத்திரியாதான் தலைப்பு தான் தலைப்பு அப்படின்னா அந்த

எனக்கு தெரிஞ்சது ஏதோ ஒரு விஷயம்தான் நீங்க சொன்னது வந்து ரொம்பவே எப்படி சொல்றது அதுக்குள்ள உள்ள பிரிவுகள் எல்லாத்தையுமே சொல்லி தெளிவா விலக்கி சொல்லி இருக்கீங்க நீங்க சொன்ன அத்தனை விஷயமுமே வந்து மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் நன்றி சார் நன்றி வணக்கம்